தமிழகத்தில் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்க உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு கேவியட் மனு தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை நமது முதன்மை செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், சொல்லுங்க, பொங்கல் பரிசு தொகை தொடர்பாக தமிழக அரசு தாக்கல் செய்த கேவியட் மனு குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் அதாவது 1000 ரூபாய் பரிசுடன் பொங்கல் பரிசு, அதாவது பச்சரிசி, சர்க்கரை, ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்களை வழங்குவதற்கு தமிழக அரசு ஒரு ஆணையை பிறப்பித்து ஒரு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் இதை எதிர்த்து ஒரு வழக்கானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடுக்கப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் சர்க்கரை வாங்கும் அட்டைதாரர்களுக்கும் மற்றும் எந்த ஒரு பொருளும் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அந்த அட்டைதாரர்களுக்கும் இந்த 1000 ரூபாய் பரிசை வழங்கக்கூடாது என கோரி ஒரு வழக்கானது தொடுக்கப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது இந்த அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்குவதற்கான ஒரு தடை உத்தரவை பிறப்பித்து ஒரு உத்தரவை இட்டிருந்தது. இதனை அடுத்து இது தொடர்பாக ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்யப்பட்டது தமிழக அரசு சார்பில். அவர்கள் அதில் கூறியிருந்தது என்னவென்றால், சர்க்கரை வாங்கும் அந்த அட்டைதாரர்களுக்கும், குறிப்பாக இவர்கள் 10,50,000 பேர்கிட்ட இருக்கிறார்கள், அவர்களுக்கும் இந்த 1000 ரூபாய் பரிசை வழங்க வேண்டும் என ஒரு அனுமதிக்க வேண்டும் என கோரி அந்த வழக்கானது தொடுக்கப்பட்டது. இதனை அடுத்து இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இன்று இந்த சர்க்கரை வாங்கும் அந்த அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் பரிசை வழங்குவதற்கு அனுமதி அளித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் வரும் காலங்களில் இது போன்று இந்த அதாவது இது போன்ற ஒரு 1000 ரூபாய் பரிசோ இல்லது பொது விநியோக திட்டத்தின் மூலமாக இது போன்று பயனளிப்பதற்கு வழியாக ஏதாவது விநியோகிக்க வேண்டும் என்றால் அது எக்கனாமிக்கலி, அதாவது இந்த வறுமை கோட்டுக்கு கீழ் இருப்பவர்களை பார்த்து அவர்களுக்கு பயனடையும் வகையில் இதை செய்ய வேண்டும், அதற்கான விதிகளை வகுக்க வேண்டும் என ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்து இந்த வழக்கு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் ஒரு கேவியட் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கேவியட் மனு என்னவென்றால், இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது இந்த 1000 ரூபாய் பொங்கல் பரிசை வழங்கக்கூடாது, இந்த சர்க்கரை மற்றும் எந்த பொருளும் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த அட்டைதாரர்களுக்கு வழங்கக்கூடாது என்று யாராவது ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுத்தால் அவர்கள் அந்த வழக்கை விசாரிக்கும் போது தமிழக அரசுடைய கருத்தை கேட்காமலும் தமிழக அரசுடைய பதிலை கேட்காமலும் எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது, குறிப்பாக எந்த ஒரு தடை உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது என்பதே இந்த கேவியட் மனுவின் பொருளாகும். அந்த வகையில் தற்போது தமிழக அரசானது உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனுவானது தாக்கல் செய்திருக்கிறது.